வல்லோட்டத்துறைக்கு கௌரவ அவர்கள் வந்திருந்தார்கள் அந்த வருகை வந்து யார் யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியாக தெரியாது ஆனால் அங்கே வந்திருந்தவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களும் வெளியாக்க அங்கே வந்து வல்லுவட்டுத்துறை மக்கள் அதில் வந்து பங்கு கொட்டிறது குறைவு தயவு செய்து இப்படியாக்கும் விமர்சனங்களை தவிர்க்கவும் டாக்டர் அர்ஜுனாவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வெளிவிட்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர் இல்லாமல் அந்த சப்போஸ் சொல்லுவார் தற்போருன்னு சொல்லி ஆனால் இது தேவை இல்லாத வசனம் உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தாங்க உண்ட வீட்டில் உண்டே விஹாரியவை நாங்கள் கேட்கையில உண்ட வீட்டில் உண்ட விஹாரியை வச்சுட்டு அதை சுத்தவரை நீங்கள் சிங்களை கூடியவர் ஏற்று நாங்கள் கறிக்க விரையில இன்னும் எங்களந்த மக்கள் தான் தமிழ் மக்கள் தான் காணிக்கல அத்துமீறி பிகாரி அமைக்கல அது கேட்கத்தான் மனம் செய்யத்தான் மனம் அவங்க செய்யறவங்கள கேவலமாக கிடைக்காது நீ முதல் போய் உட உனக்கு பின்னால நாங்கள் உடைக்க வாரம் உனக்கு துணிவு இருந்தால் சொல்லு நாங்கள் வாரம் தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சு கொண்டிருக்கிற உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம் அந்த மரியாதையை நீ கடுத்து போடாத இன்றைக்கு கடத்தொழில பற்றி கலைக்கலாம் விவசாயத்தை பற்றி கலைக்கலாம் எவ்வளவு கலைக்கிற இருக்கு வணக்கம் நாகராசா வர்ணவலசிங்கம் இப்போ டெண்டு கிழமைக்கு முதல் வல்லோட்டத்துறைக்கு கௌரவ அவர்கள் வந்திருந்தார்கள் அந்த வருகை வந்து யார் யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியாக தெரியாது ஆனால் அங்கே வந்திருந்தவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களும் வெளியாக்கள் வல்லோட்டத்திலேயே சேர்ந்தவர்கள் அல்ல ஒரு எண்ணினால் நூறு பேர் கூடவே அந்த இடத்துக்கு வராது வெள்ளோட்டத்துறையை சேர்ந்தார்கள்னு சொன்னால் நூறு பேர் கூடவே வராது ஆனால் அதை வல்லோட்டத்துறையிலேயே பெரிய ஒரு விமர்சனமாக போய் அது யார் யாரையும் என்னென்ன இடத்துக்கு போய் கூட்டிக்கொண்டு வரணுமோ கூட்டிக் கொண்டு வராதுன்னு தெரியாத ஆக்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வர்றார்கள் சொல்லி இது அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல இதில் வெள்ளத்துற மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு விதமானது பங்களிப்பும் இல்லை இதில் வந்து எல்லோரும் வந்து வெளியே ஆக்கள் யாழ்ப்பா அங்காலை அங்கே வச்சு இறக்கார வட்டினு சொல்லி பல இடங்கள்லேருந்து நான் கூடுதலான ஆட்களை தவற அங்கே வந்து வெள்ளத்துற மக்கள் அதில் வந்து பங்கு வெட்டுறது குறைவு தயவு செய்து இப்படி விமர்சனங்களை தவிர்க்கவும் அடுத்தது வந்து இன்றைக்கு இழுவாமாடி தொழில் இன்றைக்கு கிளிநிலை பிடிக்கப்பட்டிருக்கு அதையும் வந்து ஒரு உதவி பணிப்பாளர் நீரியத்துறை உதவி பணிப்பாளர் ஊடாக சங்கங்கள் சமாசங்கள் இந்த பிரதிநிகளை கொண்டு பிடிக்கப்பட்டு இன்றைக்கு கோட்சில் வழக்கு போட்டிருக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து லஞ்சம் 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 தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் ஏதோ புதுசாக ஜனாதிபதி வந்தார் மாற்றத்தை கொண்டு வர்றேன் என்று சொன்னார் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னார் லஞ்சத்தை ஒழிக்கிறேன்றார் ஊழலை ஒழிக்கிறேன் சொன்னார் ஆனால் வந்தவுடனே லஞ்சங்கள் ஊழங்களை ஊழல் எல்லாம் படுத்திருந்தது இப்போ தலை இவ்வளமையை விட தலைவிரித்தாடு ஏறென்று சொன்னால் கிளிநச்சியிலே உதவி பணிப்பாளரால் நீர் ஜலத்துறை உதவி பணிப்பாளராலையும் அங்கே உள்ள சங்கஞ்ச மாசங்களையும் கொண்டு இழுவ பிடித்து சட்டவிரோதமான தொழிலு சொல்லி கோட்சில் பயாரப்படுத்தி இருக்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஏற அந்த நடைமுறை இல்லை யாழ்ப்பாணத்தில் ஏன் இல்லை அப்ப லஞ்சம் சகலத்துக்கு லஞ்சம் தலைத்த ஆடிக்கொண்டிருக்கிறது இவங்க மனச்சாட்சிக்கு தொழிலை மனச்சாட்சிக்கு வேலை செய்ய பிரச்சனை முடிச்சு முன்னையின்படி எங்கிருந்த மக்களுக்கு நாங்கள் சொல்றோம் சுருக்கு வேலையோ இழுவடி தோழரை நிப்பாட்டும் வரை நீங்கள் தொழிலை செய்யுங்க சொன்னால் முதல் முதல் தடை செய்யப்பட்ட தொழில் இழுவடி தொழில் இழுவடி தொழிலை தடை செய்யாமல் மற்ற தொழில் எங்களுடன் தடை செய்யலாது ஏனென்று சொன்னால் சங்கங்கள் சமாசங்கள் எல்லாம் பாய முடிக்கொண்டிருக்கிறீர்கள் இது வந்து எல்லா மக்களுக்கும் பாதிப்பான விஷயம் இன்றைக்கு சுருக்கு வேலையோ இன்றைக்கு குள்ளூர் உலுவா மாடி தொழில் ஒன்று இன்றைக்கு டைனேபர் அடிக்கலாம் குடிதலையெல்லாம் நிப்பாட்டாமல் அன்றாடம் பாதிக்கிற மக்கள் இன்றைக்கு அன்றாடம் உழைச்சு சீவிக்கின்ற மக்கள் இந்த தொழிலை நீங்கள் போய் கடவுள் கரையிலேயும் கடலையும் வந்து பிடிக்கிறீர்கள் கொண்டே இழுத்து கொண்டே கொளுத்துறீர்கள் சொன்னால் இதே என்ன லஞ்ச பேர் அழிவுதானே ஏனென்று சொன்னால் எங்கட கடல் வளர்த்தி அழிச்சு எங்கட மீன் வளர்த்தி அழிக்கிற தொழிலை உங்களால் நிப்பாட்ட முடியல எங்கட சிறுதொழிலாளிகள் கை வைக்கிறீர்கள் எந்த விதத்தில் நியாயம் ஆ ஏனென்னு சொன்னால் நீங்கள் அங்கே ஒவ்வொரு படகு அகஞ்சில் ஐயாயிரம் மாத்திலே ஐயாயிரம் பத்தாயிரம் வேண்டி உங்களுக்கு தகையான நுறப்புறிகள் லஞ்சங்களை வேண்டி நிரப்புறிகள் ஏன்னே உங்களால் அரசு பண்ண முடியாது கிடக்கும் இன்றைய புத்தகத்தில் தடை செய்தாச்சு இன்றைய பூனேரியில் உண்மையின்படி நாங்கள் அந்த நீர்வளத்துறை உதவி பணிப்பாளர்கள் கிளிநாச்சி உதவி உதவிப்பாளர்க்கு நாங்கள் தலைமடங்குன்றோம் உண்மையான திறமான மனுஷன் மெனச்சாட்சிக்கு உண்மையாக தடை செய்யப்பட்டதில் பிடிச்ச உடனே கொடுத்துருக்காங்க கோச்சில் இங்கே உள்ள அவன் என்ன செய்கிறாள் லஞ்சங்களை வேண்டி போட்டு பார்த்து கொண்டுருக்கிறாங்க முழுக்க லஞ்சம் தயவு செய்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இல்லாட்டி எங்களுக்கு சிறு தொழிலாளியை கை வைக்கக்கூடாது சட்டம் வேண்டாம் எல்லா சட்டமும் எல்லாத்தையும் ஒரே சார் நடமுறைப்படுத்தணும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விலக சட்டத்தில் பதினாறு தொழில் தடையண்டா பதினாறு தொழிலையும் உடனே தடை செய்யணும் அதை விட்டு பூச்சாண்டி காட்டாயிருக்கும் அங்கே நாலு காட்டுதோம் இங்கே நாலு காட்டுதோ மட்டும் பூச்சாண்டி காட்டுறீங்க நீங்கள் பூச்சாண்டி எப்போ வச்சு அதை காட்டிக்கொண்டு இருக்கிறீங்க நாங்களும் பார்த்து கொண்டு ஆனால் ஆனா வெகு விரைவில் சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வேற தயவு செய்து பதினாறு தொழிலுக்கு உடனடியாக தடையை போட்டு முழுக்க தடை செய்யணும் அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யுது ஒரு தொழில் ரெண்டு தொழிலை விட்டு மற்றொரு தொழில் செய்ய டாக்குதர் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வழிபட்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர் இல்லாமங்க கக்கு சொல் சொல்லி ஆனால் இது தேவை இல்லாத வசனம் உங்களில் நாங்கள் சில ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தாங்க தயவு செய்து அர்ஜுனா அவர்களே இன்றைக்கு புலம்பெயர் இருந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்த நாளைத்தான் யுத்த காலத்திலையும் சரி யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு நேரம் தண்ணி கஞ்சியை தண்ணி குடிச்சோண்டிருக்குது அதை உடறாமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாதிக்கக்கூடாது உனக்கு பாதிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்குது இன்றைக்கு காணாமல் போகிற புள்ளிகளை பற்றி கலைக்கிறியோ இல்லாட்டி பெற்றோரால் கூட்டிகிட்டு ஒப்படைக்கப்பட்ட புள்ளைளை பற்றி கலைக்கிறியோ ஆ அல்லது கூட கடத்தோழியை பற்றி காய்க்கிறியோ இண்டைக்கு இத்திரோ இண்டைக்கு எதுவும் வட மாகாரத்திலே எத்தனையோ ஃபேக்டரிகள் அழிஞ்சுவே கிடக்கு அதுங்களே இண்டைக்கு புனரவை கூட மட்டும் காய்க்கிறியோ இண்டாக்கி விஹாரியை பற்றி நீ காய்க்கலை விஹாரியை பற்றி காய்க்கிற கூட நல்லதே இருக்கு உண்ட வீட்டில் உண்டே விஹாரியை நாங்கள் கேட்கலை உண்ட வீட்டில் உண்டே விஹாரியை வச்சுட்டு அதை சுத்த விட நீங்கள் சிங்களை குடியேற்றத ஏற்று நாங்கள் சாய்க்கவே இல்லை இன்னும் எங்களை மக்கள் தான் தமிழ் மக்கள் தான் காணியக்கு இல்லை அத்துமொழி அமைக்க இல்லை அது கேட்கத்தான் மனம் செய்யத்தான் மனம் அவங்க செய்கிறவங்கள கேவலமாக கிடைக்காது ஏதோ கடப்பாறையை கொண்டு வா உடைப்போம்னு சொன்னேன் நாங்களும் ஒரு பத்து பேர் வாரம் முன்னோட நீ முதல் போய் உடை உனக்கு பின்னால் நாங்கள் உடைக்க வாரம் உனக்கு துணி இருந்தால் சொல்லு நாங்கள் வாரம் தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சோன்ட்ருக்கிறேன் நீ பாலிமேரில் என்னது போனி நாட்டை டெவலப் கிராமத்தை டெவலப் பண்ணும் அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காது நீ செய்ய வேண்டியதாக போய் செய் இந்த கிராமத்தில் ரோடு போடணும் இந்த கிராமத்தில் சனசமூகம் மலை இல்லை இந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் வேணும் அடுத்த இந்த இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது அந்த ஃபேக்டரி உடனடியாக புனரமைக்கப்பட வேணும் அடுத்த இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வேறையும் புனர்வாழ்வில் இருக்கிறேன் முகாம் வழியாக இருக்கிறேன் அந்த மக்களை குடியேற்ற வழியை பேர் உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களில் கொண்டு மக்களை பேர் இன்றைக்கு மக்களை வச்சு உடனே அவங்க பிகாரிகளை கட்டி கொண்டு அதுகளுக்கு உன்னால் குரல் கொடுக்க முடியலை தேவையில்லாத வசனங்களை பாவச்சோன்ட்ருக்கிறார் உண்மையில நாங்கள் மரியாதை வச்சுருக்கிறோம் அந்த மரியாதையை நீ எடுத்து போடாத இன்றைக்கு கடத்தொழில பற்றி கலைக்கலாம் விவசாயத்தை பற்றி கலைக்கலாம் எவ்வளோ கயக்கிராய்க்கு இருக்கு இவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்கு எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் இவ்வளோ சைகிராய் இருக்கு அன்றைக்கு வட வராட்சி கிழக்கில் அவர் ஒரு டிராக்டரில் போனவர் அன்னர் கட்சியில் இருந்து அவர் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தின் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் போறவர் போய் பார்த்துட்டு வந்தார் என்ன நடவடிக்கை உண்மையின்படி கட்டக்காட்டில் இருந்து வண்ணாங்குளம் பூனத்தோடுவேன் அந்த நெல் நல்லி சுண்டி குளம் வரையும் ரோடு இல்லை அந்த மக்கள் தொழிலுக்கு போய் வர முடியாது அங்கே இருக்கிற மக்கள் போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள் உண்மையின்படி ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து கடலில் ஒரு பிரச்சனை உடனடியாக வரணும்னு சொன்னால் அங்கே இருந்து வரையலாது ஒரு அரை மணி ஜாலத்தில் வர வாகனம் மூன்று மணி ஜாலத்தில் வரணும் மூன்று மணி ஜாத்திரையும் வரையலாது அவ்வளோ வந்து கேவலமாக அந்த ரோடு அந்த ரோடுகளை போய் பார்த்து கலைச்சு அதுகளை போட்டுறதா கொடுக்குற வழியப்ப அதை விட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத புலம்பெயர் மக்களை பார்த்துட்டு நீ கலைக்கக்கூடாது கலைக்கலன்னு சொன்னால் வாய கொப்பளி வாய கொப்பளிச்சுட்டு கரைக்கணும் அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத வசனங்களை பாய்க்காது செய்ய வேண்டியது எவ்வளோ கிடக்குது அதுகளை பற்றி கதை அதை விட்டுட்டு உண்மையின்படி நீங்களும் சரியான பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னார் அர்ஜுனா ராமநாதன் அவர்களே நீங்கள் பெற்றோரால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை இளைஞம் பாராளுமன்றத்தில் போய் எங்கள்த பெற்றோருடனும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சாரு அந்த பிள்ளை அலைங்க அதுக்கு ஏன் விசாரணை நடக்க அதுக்கு என்ன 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 நிலைமை அதை பற்றி கதை காலாவிலாக்க விளாக்க பற்றி கதை உண்மை நாங்கள் வரவேற்போம் என்னென்ன கதைக்கிறேன் அது நீ உனக்கு பின்புலத்தில் யார் இருக்கணு இருக்கணும் எங்களுக்கு தெரியாது என்ன உசாரத நீ கதைக்க வேண்டும் தெரியாது ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நீ கதை ஆனால் இது கதை பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட புள்ளி கேள் காணாமலாக்கப்பட்ட புள்ளி கேள் அடுத்தது இது கதை அதை விளை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவத்தொன்றுக்கிறீர்கள் உண்மையின்படி நீ அதாவது விட்டுட்டு நான் மக்களுக்கு தேவையானதை கதை தேவையில்லாத கதைக்காத இன்றைக்கு உண்மையாக நாங்கள் வாழ வாழ்கிறோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நடத்த நாங்கள் புலம்பெயர் மக்கள் இருக்கு நடத்த நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவங்கள காசு இல்லாட்டி நாங்கள் செத்திருப்போம் இதுகளை எல்லாம் அப்படி செய்ய வேண்டியதை கதையுங்கோ அடுத்தது தயவு செய்து கடற்கரை அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள் கடத்தொழை அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் ஜனாதிபதியும் கேட்குறோம் இன்றைக்கு கிளொச்சியில செய்யப்பட்ட ஒரு காரியத்தை யாழ் மாவட்டத்தில் ஏன் செய்யலை என்ன பிரச்சனை கடற்படைக்குன்னு நாங்கள் கடற்படை அதிகாரி என்ன நாங்கள் கேட்குறோம் தயவு செய்து கடற்படை கடற்படை அதிகாரி அவர்கள் கேட்குறது நீங்கள் உடனடியாக உள்ளூர் விழுக படகு சட்டவிரோதமான சூழல்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது சட்டத்தை எடுத்து பாருங்கோ அதை நடமுறை படுத்துக்கோ அதில் பதினாறு தொழில் தடையேன்ருக்கு நீங்கள் என்றைக்கு இழுவமடி தொழிலை சுருக்கு நிப்பாட்டுகளோ நிப்பாட்டளோ அண்டைக்கு தான் நாங்கள் மற்ற தொழிலை நிப்பாட்டை சொல்லி எங்களோட மக்கள் எல்லாருக்கும் அறிவிப்போம் சங்கங்களுக்கு அறிவிப்போம் நீங்கள் எண்டைக்கு உழுவமடி சுருக்கு விலை வடி அடிக்கிற நிப்பாட்டை தொழில்களோ அண்டைக்கு தான் நாங்களும் அறிவிப்போம் இந்தென்ன தொழிலை தடை இந்த மக்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதுவரை நீங்கள் எங்கள் இந்த மக்கள்கிட்ட விலையில தொழிலை கை வைக்கக்கூடாது முதல் கை வைக்கிறதா இருந்தால் இழுவமடியை நிற்பாட்டு சுருக்கு விலைய நிப்பாட்டு சட்டத்தின் படி சட்டத்தையும் இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது தயவு செய்து இதுக்கு அப்பால் பட்ட விஷயங்கள் சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில் கடத்தொழில் மக்கள் எல்லாரையும் திரட்டி பெரிய போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும் இன்றைக்கு மேட்டம் என்று சொல்லி கிளீன் ஸ்ரீலங்கா லங்காட்டத்தில் என்ன தக்களி தண்ணீங்க ஆ இன்றைக்கு வந்த விட ஆச்சு என்ன மேற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டால் நாங்கள் மாற்றம் புதுசாக வந்து நாங்கள் உடனே மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார் அவன் அர்ஜுனா சொன்னார் ஏதோ ஒரு வசனம் சொன்னான் கத்தரி தோட்டத்தை வெரளி சொல்லி ஒரு அமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாத வசனம் அது ஒரு கடத்தொழில் அமைச்சரை பார்த்து உண்மையாக அது சொல்லக்கூடாத வசனம் அர்ச்சுனா சொன்ன வசனம் அது உண்மையாக அர்ஜுனா வந்து அது உண்மையாக ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது ஒரு தகுதி இல்லாத ஒரு கதை அது அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர் அவரோட கதைச்சு எங்கள்ட்ட கடத்தொழில் பிரித்தனைய கதச்சி தீர்க்க வழியை பார்க்கணும் அதை அப்படி இந்த கத்தரி தோட்டத்து அப்படி அப்படியெல்லாம் கலைக்கக்கூடாது நீ ஒரு படித்த நீ ஒரு டாக்குத்தர் நீ ஒரு படித்த டாக்குத்தர் பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியும் கலைக்கிறது அவர் ஒரு அமைச்சர் அவங்களும் அமைச்சராக வந்திருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர்னு சொன்னால் அவரை போய் சந்திக்கணும் இந்த கடத்தல் மக்கள் தான் பிரச்சனை என்ன இந்த மக்கள் இவ்வளோ குரல் கொடுத்து கொண்டு இருக்கினேன் அதை என்னமே தீர்க்கணும் உடனடியாக அவருக்கு நடைமுறைப்படுத்துகிறேன் அதைத்தான் கதைக்கணும் தயவு செய்து இனிமேல் ஒழுங்காற்றல் இல்லாத கதைகள் இல்லாத நிப்பாடி போட்டு எங்கெந்த நாட்டில் வட மாகாணத்தில் என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்வோணுமோ அது தான் கதையுங்கோ காலால் போகிற புள்ளிகளை கையால் ஒப்படைக்கப்பட்ட புள்ளிகளை பற்றி கதை பாராளுமன்றத்தில் கதை அதை நாங்கள் வரவேற்கிறோம் உன்னை போட்டு வந்தாங்க அடுத்த இந்த பக்டிகளை இந்த என்னென்ன செய்யணும் அதை செய்யுங்க அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளை கலைக்க விட்டான்னு சொல்லி போட்டு உண்மையாக அவர் இந்த கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த இழுவமாடி தொழிலுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலை இன்றைக்கு கிளிநொச்சியில் சட்டம் சரியாக இருக்குது யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை லஞ்சம் முழுக்கம் முழு பேர் மிந்த லஞ்சம் தலைவரி லஞ்சம் தலைவரி சாடுது முதல் அதை கட்டுப்படுத்துங்கோ ஊழலை ஒழிக்கிறோம் லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு என்ன என்னத்தையும் எங்கே இங்கே லஞ்சத்தை வேண்டிக்கொண்டே கண்ணை கொண்டு இருக்கிறாங்க நீ அந்த தொழில் செய் இந்த தொழில் செய்ய அட்டை பண்ணியப்பே நீ அதை இதை இந்த கோதாரி அப்பிதே சொல்லி ஆ அண்டைக்கு வந்து பெருசாக காய்ச்சிட்டு போனார் ஜனாதிபதி அவர்கள் ஓட்டிங் டோலர் நிப்பாட்டோனவோ நிப்பாட்ட உண்டு மக்கள் என்ன சொன்னாங்க உடனடியாக நிப்பாட்ட சொல்லி ஆ அப்போ ஏன் நிப்பாட்டை இல்லை சட்டத்திலே அங்கே சில சங்கங்களுக்கு எழுதி போட்டுக்கிறேன் பவராக பவர் காட்டுக்கணும் தயவு செய்து கௌரவ ஜனாதிபதிய கவனத்தில் எடுத்து இந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விளக்க சட்டத்தை உடனடியாக நடமுறைப்படுத்தணும் அப்படி பட்சத்தில் கடத்தொழில் மக்களுக்கும் கடற்படைக்கும் சில அதிகாரிகள் மட்டத்திலே முரண்பாடுகள் ஏற்பட்டு இதால் மக்களும் மக்களும் அரசாங்கமும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டம் வரும் தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து இதை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்